Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தமிழ் புத்தாண்டின் சித்திரை முதல் தேய்பிறை பஞ்சமி நாள், நேரம், பூஜை முறை இதையெல்லாம் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பஞ்சமி வருகின்றது. சம்பளம் இரட்டிப்பாக, அரசு வேலை பதவி உயர்வு கிடைக்க, தீராத நோய் தீர இந்த ஒரு பொருள் போதும், நிச்சயம் வாராகி வழிகாட்டுவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சித்திரை மாதத்தில் தமிழ் வருடத்தில் முதல் முதல் வரக்கூடிய அந்த தேய்பிறை பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. மிக மிக அற்புதமான நாள். அந்த சூரிய பகவானுக்கு உகந்த நாள். அதனால் வேலை வாய்ப்புகள் கிடைக்காமல் இருப்பவர்கள், நோய் நொடி தீராமல் இருப்பவர்கள், பெரிய பதவி உயர்வை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், பண பிரச்சனையை சந்தித்து கொண்டிருப்பவர்கள் இந்த வழிபாட்டை அன்னைக்கு கண்டிப்பாக செய்யுங்க. வாராகி முன்பாக நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் செய்யுங்கள். நிச்சயம் வாராகி அன்னை உங்களுக்கு வழிகாட்டுவாள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டின் முதல் தேய்பிறை பஞ்சமி. ஏற்கனவே இந்த குரோதியை பற்றி, குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். குரோதி வருடம் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த மாதிரி பாதிப்புலாம் நம்மளுக்கு ஏற்படாமல் இருக்க இறை வழிபாடு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் முக்கியமான தெய்வம் பார்த்திங்கன்னா நம்ம வாராகி அன்னை. வாராகி அன்னையை நீங்கள் வழிபட்டு கொண்டே வரும் பொழுது எந்த விதமான பாதிப்போ, கிரக தோஷங்களோ, எதிரிகளால் தொல்லையோ எதுவுமே உங்களை எதுவும் செய்ய முடியாது. தீய சக்திகள் எதுவும் உங்களை நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு வாராகி அன்னை உங்களை பாதுகாத்து அரவணைத்து கொள்வாள். அவளை நினைத்து அம்மா வாராகி தாயே அப்படின்னு ஒரு முறை சொன்னால் கூட போதும், நிச்சயமாக உங்களுக்கு எந்தவித அந்த இன்னல்களும் ஏற்படாது. இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வாராகியை கண்டிப்பாக வழிபடுங்க. வருடத்தின் முதல் தேய்பிறை பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:07க்கு ஆரம்பித்து, அதாவது ஏப்ரல் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:07க்கு ஆரம்பித்து ஏப்ரல் 29ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 6:08 வரைக்கும் இருக்கின்றது. அந்த முழு நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பிரம்ம முகூர்த்த வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியாது. ஏன்னா 7 மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை பூஜை தான் செய்யணும். மாலை பூஜை அப்படின்னாலே 6 மணியிலிருந்து இரவு 10-11 மணி வரைக்கும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா வாராகி அன்னை இரவு பூஜையில்தான் மனம் குளிர்வாள், மனம் மகிழ்வாள். அதனால் நேரம் ஆக ஆக அம்மாவோட சக்தி ரொம்பவே அது அதிகமாக இருக்கும். அதனால் அந்த இரவு பூஜையில் நீங்கள் வழிபடுங்க. அப்படி ஞாயிற்றுக்கிழமை இரவு உங்களால் பூஜை செய்ய முடியலை அப்படின்னா திங்கக்கிழமை காலையில் 6 மணி வரைக்கும் இருக்குது. அப்போ நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை கண்டிப்பாக செய்யலாம்.
இந்த மாதிரி நீங்கள் வாராகியை வழிபடணும் அப்படின்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா வாராகி படம் தேவை கிடையாது, சிலை தேவை கிடையாது, மனசு இருந்தால் போதும். அந்த இடத்துல கண்டிப்பாக வாராகி உங்கள் கண்முன் வந்து தோன்றுவாள். ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு நீங்கள் வாராகி தாயேன்னு இரண்டு கையை கூப்பி நீங்கள் வேண்டுங்க. நிச்சயமாக அந்த தீப ஒளியில் வந்து வாராகி அன்னை அமர்ந்து கொள்வாள். அதனால் படம் இல்லை சிலை இல்லைன்னு நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. உங்ககிட்ட படமோ சிலையோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நன்றாக அதை சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து வாராகிக்கு மிகவும் பிடித்த மலர்கள் செந்நிற மலர்கள், அந்த செவ்வரளி, ரோஜா பூ, செம்பருத்தி பூ, முக்கியமாக செம்பருத்தி பூ ரொம்ப ரொம்ப அன்னைக்கு இஷ்டம். அதனால் இந்த மாதிரி சிவப்பு நிற மலர்கள் என்ன இருக்கோ அதை வாங்கி வச்சு நீங்கள் வந்து அன்னையை வந்து அலங்கரிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சுட்டு பக்கத்தில் ரெண்டு விரலி மஞ்சளை வச்சுருங்க. அல்லது வெறும் விளக்கு தான் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த விளக்குக்கு பக்கத்தில் இந்த விரலி மஞ்சளை வச்சுருங்க. இப்போ பூஜைக்கு நீங்கள் வந்து தயாராகலாம். உங்களுக்கு அந்த தீபம் வந்து ஏற்றணும். வாராகி அப்படின்னாலே அந்த 5 தீபம் ஏற்றணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். பஞ்ச தீபம் ஏற்றி வாராகியை வழிபட வேண்டும். அதுக்கு முன்னாடி நெய்வேத்தியம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நெய்வேத்தியமாக அன்னைக்கு வந்து நீங்கள் பானகம் வைங்க. மாதுளம்பழம் சிவப்பு நிற அந்த மாதுளை முத்துக்களில் தேன் கலந்து நீங்கள் வந்து வைக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால கோதுமை இனிப்பு ஏதாச்சும் கோதுமை மாவில் இனிப்பாக அந்த போண்டாவோ ஏதாவது செஞ்சு நீங்கள் வச்சு வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு அந்த சூரிய பகவானின் அருள் அனுக்கிரகத்தோடு அந்த வாராகியின் அனுக்கிரகமும் கண்டிப்பாக கிடைக்கும். கோதுமையை வச்சு நீங்கள் அன்னைக்கு நீங்கள் எந்த வழிபாடு வேணாலும் செய்யலாம். நம்ம வந்து அது 2-3 வழிபாடு வந்து சொல்கிறோம். இந்த மாதிரி இனிப்பு செஞ்சு வச்சாலும் சரி, அல்லது இந்த தீபம் ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, அந்த தீபம் 5 அகல் விளக்கு ஒரே தீபத்தில் இருந்தாலும் சரி, அல்லது தனித்தனியாக 5 அகல் தீபம் ஏற்றினாலும் சரி, கீழே வந்து கோதுமையை பரப்பி அதில் வந்து இந்த 5 அகல் விளக்கை வந்து ஏற்றுங்க. அந்த மாதிரியும் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அல்லது நம்ம சொன்ன மாதிரி அந்த கோதுமை இனிப்பு செஞ்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் அதுக்கப்புறமா தீப தூப ஆராதனைகள் காண்பித்து நல்லா கமகமன்னு சாம்பிராணி போட்டு அம்மாவை வந்து வணங்குங்க. உங்கள் வேண்டுதலை வைங்க. கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வழக்கு, அந்த நிலத்தகராறு, இந்த மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அம்மனை வந்து வழிபட்டு வாராகி தாயே, வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்றத சொல்ல மறக்காதீங்க. இந்த மாதிரிலாம் வழிபட்டுட்டு அந்த 5 தீபத்தை கோதுமையில் ஏற்றினாலும் சரி, இல்லை தனியாக நீங்கள் ஏற்றி வழிபட்டாலும் சரி, இன்னொன்று நம்ம கோதுமையை வச்சு ஒரு பரிகாரம் சொல்கிறோம், அதையும் வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. ஒரு நீல நிற துணி வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். வாராகிக்கு பிடித்த அந்த உகந்த கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கரு ஊதா நிறம். அந்த கரு ஊதா நிறத்தில் ஒரு சின்ன உள்ளங்கை அளவு ஒரு சின்னதாக காட்டன் துணி வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த துணியை ஒரு பிளேட் மேலே வச்சுட்டு நீங்கள் உங்கள் 5 விரலால் கொஞ்சமாக அந்த கோதுமையை எடுங்க. எவ்வளோ வருதோ 5 விரலை வச்சு முனியில் அப்படியே எடுங்க.
அது கொஞ்சமாக தான் வரும், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. அந்த கோதுமையை உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து வாராகி அன்னையை நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். சூரிய பகவானை நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். ஓம் சூரிய பகவானே போற்றி அப்படின்னு வேண்டிக்கிறங்க. ஒரு 9 முறை சொல்லுங்கள். அப்புறமா வாராகி வஜ்ரகோஷம், வாராகி தாயே போற்றி அப்படின்னு வாராகிக்கு உகந்த ஏதாவது மந்திரங்களை சொல்லி உங்கள் உள்ளங்கையில் இந்த கோதுமையை வச்சுட்டு என்ன பிரச்சனை, என்ன உங்களுக்கு தேவை அதை வந்து சொல்லுங்கள். சொல்லி அந்த கோதுமையை அந்த நீல நிற துணியில் வச்சு நல்லா ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கிறங்க. நீங்கள் அதை முடிச்சு மாதிரி கட்டி அந்த முடிச்சை நீங்கள் வாராகி பாதத்தில் வச்சுருங்க. வாராகி ஃபோட்டோ இல்லை அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த தீபத்துக்கு அருகில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு அன்று இரவு முழுவதும் அது வந்து இருக்கட்டும். மறுநாள் நீங்கள் திங்கக்கிழமை அதை வந்து காலையில் என்ன செய்கிறீங்க அப்படின்னா குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து அதை வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன பர்ஸு யூஸ் பண்ணுறீங்களா பர்ஸுக்குள்ளே வச்சுக்கோங்க. சட்டை பாக்கெட்டு, பேண்ட்டு பாக்கெட்டு, இந்த மாதிரி எந்த விஷயம், அல்லது பணம் வைக்கும் இடம், ஏதாவது ஹவுஸ் ஒய்ஃப்னால் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம், அல்லது உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். வெளியில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் சட்டை பாக்கெட்டு, பேண்ட்டு பாக்கெட்டு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. எப்போதுமே இது வந்து உங்கள் கூட இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் செல்லும் காரியம் அனைத்தும் வெற்றியாகும். வேலை கிடைக்கும், அரசு பதவி நிச்சயம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், வருமானம் கண்டிப்பாக உயரத் தொடங்கும், சம்பளம் ரெட்டிப்பாகும், எதிரி தொல்லை, முக்கியமாக எதிரி தொல்லை நீங்கும். இது உங்கள் சட்டை பாக்கெட்டில் இருக்கிற போது யாருமே உங்களை எதிர்த்து கூட பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு வாராகியின் துணையும் சக்தியும் அந்த முடிச்சில் வந்து இருக்கும். ஏன்னா இரவு முழுவதும் அன்னை வாராகி பாதத்தில் அதை வச்சு நம்ம எடுத்திருக்கோம். அதனால் அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கொஞ்ச நாள் நீங்கள் வச்சு சட்டை பாக்கெட்லேயே வச்சுக்குங்க. ஒரு அடுத்த தேய்பிறை பஞ்சமி வர்ற வரைக்குமே வச்சுக்குங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த தேய்பிறை பஞ்சமிக்கு மறுபடியும் நீங்கள் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அதை வந்து ஏதாவது ஒரு கால்படாத இடத்துல பழசை போட்டுட்டு இதை வந்து நீங்கள் சுழற்சி முறையில் இந்த மாதிரி ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமியும் நீ செஞ்சுக்கிட்டே வாங்க. இது உங்கள் கையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக வாராகியின் பாதுகாப்பும் துணையும் உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கும். எந்த தடையோ சூழ்ச்சியோ எதிரி தொல்லையோ உங்களை ஒன்றும் நெருங்க கூட முடியாது. இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். வாராகி வஜ்ரகோஷம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.